Bass. பத்தல பத்தல குட்டியும் பத்தல புட்டியும் பத்தல மத்தல ராடே சுத்த மத்தல ராடே அட்ரா சொல்லிட்டாங்கல்ல.
ஆண்டவரே, நீ ஏத்தி பாடு.
பாரு குத்துறங்கும்மா குத்துலங்கும்மா கொத்த புள்ள நீ செத்துருவடாடே நீ உத்தார் விடாதே.
உன்னை போல் இல்ல இல்ல கலவர பேரழக இதுவரை பார்த்ததில்ல, நானாவே நான் இல்ல. உள்ள நீ கொல்ல கொல்ல கள்ள போறானதெல்லாம் கண்ணம்மா பார்த்ததில்ல. இல்ல இல்ல நீ மெல்ல தள்ள என் நினைவுல சில பல்ல தீ இன்னும் குறையல்ல. வண்டு கண்ணு கொண்ட பொண்ணு தந்தது வெத்தல ஒத்தடம் பத்தல இல்ல ஏன் என்ன காணவில்லை நான் தொட்ட வானவில்லை. அடி சக்கர சக்கர ஓம் பேர கேட்டதில்ல. இல்ல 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 அந்த பொம்மை புள்ள போல யாரும் இல்ல. நல்லா சொல்ல இல்ல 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 உன்னை வச்ச உள்ள கட்டிக்கிறேன் மெல்ல. சித்திர புத்திரி வந்தாலும் கண்ணுல கத்திரி தந்தாலும் வெத்திர கொத்திட நின்னாலும் நெஞ்சில ஒம்ம வந்தாலும் தன்னை மொத்தமும் தந்தாலும் எத்தனை முத்திர கொண்டாலும் பத்தல பத்தல என்றாலும் முத்தமும் தங்கத்தை கொண்டாடும். சித்திர புத்திரி வந்தாலும் கண்ணுல கத்திரி தந்தாலும் நித்திர கொத்திட நின்னாலும் நெஞ்சில ஒம்ம வந்தாலும் அத்தனை முத்தமும் தந்தாலும் எத்தனை முத்திர கொண்டாலும் பத்தல பத்தல என்றாலும் தங்கத்தை கொண்டாடும். பட்டாக்கா மாயாக்கனாங்கோ அப்பவே சொன்னா சொன்னாங்கோ கவுந்த என்னம்மா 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 இடுப்பு என்ன மாறி வேலை நான் ரெண்டா உடைய தொட்டது சுட்டது சும்மா நில்லம்மா சும்மா நில்லம். கரைய வச்சாரா காதல் ஊரா காயம் நூறா யாரோடும் பேசாத பூ போரா கேட்காம தூராதம்மா பன்னீரா உன்னை பார்க்காம காலம் போகாது தேரா வாடி நேரா.
கண்டுக்கவில்லை வில்ல புரிய பாதையில தனியா போறவள யாரோன்னு போனாளா. எத்தினி லட்சம் தொல்ல நிம்மதி காணவில்லை, நினைச்சே தூக்கமில்ல யாரோன்னு போனாளா.
ரமா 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 ரமன் கிட்ட வில்ல கேட்ட பீமா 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 கிட்ட கதைய கேட்ட ரமா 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 கிட்ட வில்ல கேட்ட பீமா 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 கிட்ட கதைய கேட்ட முருகு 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 முருகன் கிட்ட மயில கேட்ட ஈசை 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 மலைய கேட்ட உங்க கிட்ட அன்ப கேட்ட உங்க கிட்ட அன்ப கேட்ட.
பள்ளிக்கூட உள்ள போல சாதி பார்க்காம சேர்ந்திருப்போம். ஒள்ளி வச்ச வேங்க போல பயமே இல்லாம வாழ்ந்திருப்போம். திருக்குறள் பண்ணவங்க ஊருக்குள்ள நம்ம பேரு பேரிலேயே புகழ் என்ன பண்ண ஆண்டவன் தான் என்ன பார்த்து என்ன வேணும் என்று கேட்டான். அகதியான மக்களுக்கு அமைதியான நாடு கேட்டேன். கிட்ட கதைய கேட்டேன். நித்தம் நீதான் உழைச்சி பாரு, மெத்த இல்லாம தூக்கம் வரும். சத்தமின்றி உதவி செஞ்சா வாழும் போதே சத்தம் வரும். பாரதிய படிச்சு புட்டா கண்களுக்கு வீரம் வரும். கால் மார்க்ஸை நினைச்சு புட்டா கண்களுக்குள் நெருப்பு வரும். பெரியார மதிச்சு புட்டா பகுத்தறிவு தானா வரும். அம்மா அப்பாவை வணங்கி பாரு, எல்லாருக்கும் எல்லாம் வரும்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இப்போ மார்னிங் இப்போ மார்னிங் இப்போ கொஞ்சம் மார்னிங். இப்போ நான் ஸ்கூலில் நிற்கிறேன். இப்போ எங்களுக்கு மார்னிங் டைம். இப்போ எங்களுக்கு டைம் வந்து லெவன் ஓ கிளாக். நான் இப்போ நிற்கிறேன். எனக்கு லெவன் ஓ கிளாக்கு முடிகிறது. இப்போ லெவன் ஓ கிளாக்குக்கு முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்டா அன்னைக்கு கிளாஸு, அப்போ லேட்டாக முடியும். எல்லோரும் சுகமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் சுகம், எல்லாம் சாப்பிட்டீங்க, எல்லாம் சாப்பிட்டீங்க போட்டாக்கு எல்லாம் சுகமாக இருக்கிறீங்க. என்ன சொல்கிறது, என்னுடைய வாழ்க்கையை தான் சொல்கிறேன். என்னோடய வாழ்க்கை ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது ஏதோ ஒரு தரமே மதிப்பு இல்லை, இது இல்லை. ஒரு இதாக இருந்தேன் நான், ஒரு சாதியாக இருந்தேன். நாங்கள் இருக்கும்போது சாதியாக இருந்தேன். எனக்கு விளங்குது, எனக்கு இங்கே வந்து விளங்குது, எனக்கு பிறங்குது, எனக்கு எப்படி இருந்தான்ட்டு. ஆனால் உண்டு, எனக்கு சப்போர்ட்டுக்கு உலகம் இருக்குது, ஃப்ரான்ஸ் இருக்குது, பயம் இல்லை எனக்கு. இப்படி ஒரு ஆளாக வருவேன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. நான் ரொம்ப ரொம்ப thanks இந்த நாட்டுக்கு, இந்த ஃப்ரான்ஸுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. முதல் முதல் thanks வந்து மோனாத்தைக்கு தான். அவருக்கு ரொம்ப thanks சொல்லணும். அந்த நாடு என்னைய, இந்த ஃப்ரான்ஸ் வந்து இவ்வளோத்துக்கு என்னைய கொண்டு வரும்னு நினைச்சு கூட பார்க்கல. இந்த ஃப்ரான்ஸுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது நான் இப்படிலாம் மாறி இருக்க மாட்டேன், இப்படிலாம் நான் வந்திருக்க மாட்டேன். ஏன்னா ஸ்ரீலங்காலெல்லாம் வெளிநாடு மாதிரிலாம் இது டேலண்ட் இல்லை. ஏன்டா அங்கே வந்து சின்ன நாடு, ஸ்ரீலங்கா சின்ன நாடு. அப்போ அதுக்கு வந்து சலுகை காணாது. அப்போ அதனால் கொஞ்சம் கஷ்டம், ஸ்ரீலங்காலையும் கஷ்டம். அவங்களும் ஜனாதிபதி எத்தனை வேறு வேறு நாட்டிலேருந்து கடன் வாங்கி வச்சிருக்கு. அப்போ அது வந்து கஷ்டம். அப்போ அதனால் கஷ்டம். ஃப்ரான்ஸ் அப்படி இல்லை. இந்த ஃப்ரான்ஸ் வந்து இப்போ கிட்டத்தட்ட இப்போ இது காசு கொடுத்து போன ஸ்ரீலங்காவுக்கு, ஜனாதிபதி கையில் காசு கொடுத்து போன ஃப்ரான்ஸ். ஃப்ரான்ஸ் வந்து காசு கொடுத்து போன ஸ்ரீலங்காவில். ஸ்ரீலங்காவை பார்த்து கொள்றதுக்கு எத்தனையோ நாடுகள் இருக்குது. ஆனால் ஸ்ரீலங்கா வந்து எல்லார்ட்டையும் கடன் வாங்கி இருக்குது. அது ஓகே, அதை விடுங்க, அது அது வந்து வேறு விஷயம். இப்போ என்னுடைய லைஃபுக்கு வாரேன். என்னோட லைஃப் வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் கஷ்டம் இப்படி தான் இருந்தேன் நான். ஸ்ரீலங்காலே அப்படித்தான். இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இதுக்கு வாரேன்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் எல்லாம் வசதி, இங்கே எல்லாம் வசதி இருக்குது. வசதி இருக்கும்போது அப்போ நான் க கவலைப்படணும்னு யோசிக்கணும். இங்கே எல்லாம் வசதி இருக்குது, வசதியாக இருக்கிறேன், வசதியாக இருக்கலாம். இப்போ கஷ்டம் ஒன்றும் இல்லை. ஹாப்பியாக இருக்கணும். எப்பயும் ஹாப்பி ஹாப்பியாக இருக்க பிடிக்கும். எப்பயும் ஒரு நாளும் ஹாப்பியாக தானே இருக்கணும். ஹாப்பியாக இல்லாமல் உலகம் இல்லை. Okay okay, good bye, God bless you. நான் அப்புறம் சந்திக்கிறேன்.
Na vidéo là. Venez, venez, il y a Dilou, Dilou, Dilou.
Yeah.
Muso message kɛ
Dilou.
Five Five Motherfucker.
Message.